வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இது வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் விதை. இதை வந்து நான் ஒரு புக் ஃபெஸ்டிவலுக்கு போனப்போ வாங்கிட்டு வந்தேன். இது நிறைய விதைகள் எக்கச்சக்கமாக அங்கே வச்சுருந்தாங்க. ஆனால் வந்துட்டு நான் வாங்கிட்டு வந்தது இந்த மிளகாய் விதை தான். ஏன் வந்துட்டு நான் இந்த மிளகாய் விதை வாங்கிட்டு வந்தேன்ட்டு சொல்கிறேன் கேளுங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு செடி நம்ம வந்து மிளகாய் விதை போட்டு வரும்போதே அது வந்து பர்சனல் யூஸுக்கு எப்படின்னா நிறைய குழம்பு வைக்கும்போது பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த குழம்புகளுக்கு எல்லாம் ஒரு செடியை வந்து தாக்கு பிடிக்கும். நாம் வந்து நிறைய செடி வச்சோம்னா மிளகாய் வந்து பழுக்க வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பவுட்ராக்கி மிளகா பொடி யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போ சமாச்சாரத்துக்கு கொஞ்சம் அதிகமான அளவு நமக்கு மிளகாய் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நான் வந்துட்டு இதை எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பூண்டு எதுக்காக நான் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த சைஸுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போதே நாம் வந்து அதை பிடுங்கி கொண்டு போய் வேறு இடத்துல வைக்கணும். பிடுங்கி கொண்டு போய் வைக்கிறதுனா எந்த மாதிரினா நாம் வந்து நார்த்து முறையில் இந்த மிளகாயை முளைக்க வச்சு கொண்டு போய் வேறு இடத்துல வைக்க போகிறோம். நார்த்து முறைன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஒரு இடத்துல கொஞ்சம் எப்படின்னா அடர்த்தியாக ஒரு இடத்துல வச்சு நல்லா ஒரு சைஸில் அந்த பூண்டு சைஸில் பாதி வளர்கிற வரைக்கும் நாம் வந்து அந்த இடத்துலையே எப்படி சொல்கிறேன்னா அந்த இடத்துலையே வந்துட்டு நல்லா முளைக்க வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் தனித்தனியாக கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு அந்த இடத்துல தனித்தனியாக ஒவ்வொரு பூண்டாக வந்துட்டு ஒவ்வொரு செடியாக வந்துட்டு நம்ம வந்து அப்படியே நெட்டு அப்படியே நம்ம வளர்த்துறது தான். அப்படி வளர்த்தும் போது பார்த்திங்கன்னா செடிகள் வந்து மேக்ஸிமம் ஆஃப் செடிகளை வந்து நம்ம காப்பாற்றிடலாம். ஏன்னா வந்துட்டு எடுத்தோன்னே விதைகளை ரொம்ப லாங்கில் போட முடியாது. ஏன்னா மிளகாய் விதை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா நிலத்தை கிளறிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நாற்று விட்றதுக்காக மட்டும்தான். நாற்று விட்டுட்டு செடி நல்லா முளைச்சதுக்கப்புறம் ஒரு வீடியோ ஷார்ட்ஸாவோ இல்லை வந்து பெரிய வீடியோவோ நான் போடுறேன். அப்படி இல்லைன்னா நான் வந்துட்டு பிடுங்கி வேறு வேறு இடத்துல கொஞ்சம் தள்ளி தள்ளி வைப்போம் பார்த்தீங்களா, அப்பயும் ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். அதை பார்க்கணும்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ஆனில் போட்டுக்கோங்க, உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அது மட்டும் கிடையாது, எனக்கு வந்து இது ஒரு மோட்டிவாக இருக்கும், இந்த மாதிரி நிறையா வீடியோ பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன தாட் வரும். நான் ஏன் சொல்கிறேன்னா இப்போ வந்துட்டு ஒரு இலக்கே இல்லாமல் ஒருத்தன் ஓடிட்டு இருந்தானா அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு டைமில் வந்து அவனுக்கு சோர்வு தட்டிடும். என்ன பண்ணாலும் சரி அது அவனுக்கு வந்து சோர்வு தட்டிடும். ஆனால் வந்துட்டு சரி நம்மளையும் நம்ம வீடியோ இத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறாங்களே அப்படின்ட்டு நமக்கு ஒரு மோட்டிவ் ஆனிச்சுன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக எல்லாருமே வீடியோ போடுவாங்க. அது நிறைய பேர் பார்த்திங்கன்னா யூடியூப் ஆரம்பிச்சுட்டு வெளியில் போகிறதுக்கும் அதான் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு ஒரு சப்போர்ட்டிவ் இல்லாமல் அவங்க வந்துட்டு பாதியிலே போயிடுவாங்க. நான் ஆனால் பாதியில் போகிற ஐடியா எனக்கு கிடையாது. இருந்தாலும் பார்க்கலாம் நீங்கள் எந்த அளவு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மண்ணை கிளறி விட்டு ஒவ்வொரு விதைகளை நல்லா வந்து தூரம் தூரமாக பரவலாக போட்டுட்டு பார்த்திங்கன்னா ம மண்ணை எடுத்து லைட்டாக மேலே போட்டு மூடிடுங்க. எப்படின்னா இப்போ வந்து மூடி முன்னாடி மூடிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைட்டாக மண்ணை போ கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அப்படியே மேலே சும்மா தூரி தூரி விட்ருங்க. நம்ம ம மிளகாய் விதையை மூடிட வேணாம். ஏன்னா வந்துட்டு நாற்று விடும் போது நம்பா மூடிட்டோம்னா வே டக்குன்னு வேர் பிடிச்சி வராது, சீக்கிரமாக செடி வளராது அப்படிங்கிறனால தான் ரொம்ப ஆழத்துக்கு தள்ளாமல் மேலாப்பில் அப்படியே லைட்டாக மண்ணை எடுத்து போட்டோம்னா நல்லா வந்து முளைச்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விதையை ஓரளவு கிட்டத்தட்ட மூடியாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மூடாக்கு மாரி ஏதாச்சும் ஒரு குச்சி அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து வச்சிடணும். ஏன்னா வந்துட்டு கோழிகள் கொஞ்சம் அதிகமாகறனால அந்த மாதிரி வச்சிடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த லைட்டாக தெளிச்சு விடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா த நேற்று நல்லா ஒரு மழை பெஞ்சதுனால மண் ஆல்ரெடி ஈரமாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி தெளிக்கும் போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் சேர்ந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன டப்பாவில் ரொம்ப கம்மியான அளவு தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு லைட்டாக வந்து நம்ம தெளித்து எடுத்துக்கிட்டாச்சு.
ஆனால் வந்துட்டு கொஞ்சம் வெய்ய காலத்தில், அதாவது எப்படின்னா மழையே பெய்யாத நல்லா வறண்டு போன வறண்டு போயிருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்து நேரத்தில் நாம் வந்து இந்த மாதிரி நார்த்து விடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்துட்டு தண்ணி ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அதனால் வந்துட்டு நாம் இந்த மாதிரி மழையும் லைட்டாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா வந்துட்டு நிறையா பேர் இப்போ வந்து வானம் பார்த்த பூமியாக தான் இருக்குது. எப்படின்னா அந்த நன்செய் புன்செய் அப்படிங்கிற மாதிரி நம்ம மேக்ஸிமம் ஆஃப் லேண்ட் வந்து இப்போ புன்செய் அந்த மாதிரி தான் ஆகிட்டுருக்கு. புன்செய்னா வானம் பார்த்து விவசாயம் பண்ணக்கூடிய நிலங்கள். நல்லா வந்து தண்ணி தெளித்து எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து எல்லா இடத்துலையும் நம்ம விதையை போட்ட எல்லா இடத்துலையும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா ஈரப்பதத்தன்மையை வந்து நம்ம ஏற்றியாச்சு. ஈரத்தன்மை ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு ஒரு சேஃபாக இந்த இடத்த நம்ம பார்த்துக்குவோம். எப்படின்னா இப்போ வந்துட்டு மற்ற கோழிகள் இதில் வந்து ஆடுகள் இந்த மாதிரி வந்து ஏறி அங்கே நின்றுச்சு, அந்த மாதிரி வந்து கிளச்சிருச்சுன்னா வந்து பாதி முளைச்சதுக்கப்புறம் அந்த நல்லா வந்து வெயில் அடிக்கிறதுனால சீக்கிரமாக அந்த செடி வேர் வந்து காஞ்சி செத்துரும். அதனாலேயே வந்துட்டு நம்ம வந்து அந்த இடத்த சேவ் பண்ணுறதுக்காக ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே ஒரு மூடாக்கு மாதிரி நம்ம வைக்க போகிறோம். எப்படின்னா கோழிகள் ஆடுகள் இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு உயிரினங்கள் வந்துட்டு அந்த இடத்த டேமேஜ் பண்ணிடாமல் நாம் வந்து மூடிடணும். அதே நேரம் வெயில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து துணி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறத விட ஒரு குச்சி அந்த மாதிரி எப்படின்னா வந்து ஒரு செடிக்கு சுற்றி குச்சி ஊனி வைக்கிற மாதிரி இது வந்து ஒரு சும்மா குச்சி எடுத்து மேலே போட்டு வச்சிடலாம். ஏன்னா வந்துட்டு நம்ம இது செடிக்கு நம்ம வந்து வைக்க போகிறதில்ல, விதைகளுக்கு வைக்க போகிறோம் அப்படிங்கிறத, அதாவது எப்படின்னா மரப்பு வைக்க போகிறோங்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி குச்சிகள் பொறிக்கிட்டு வந்துடலாம். இந்த குச்சி பார்த்திங்கன்னா துவரங்குச்சி. எந்த துவரங்குச்சின்னா அந்த பருப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பருப்போட குச்சி தான். இது வந்து நான் பார்த்திங்கன்னா போன டைம் அறுவடை பண்ணி எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து வெறும் குச்சி மட்டும் இருக்குது. அந்த குச்சி எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஃபுல்லாக மரப்பாக எப்படின்னா கோழிகள் உள்ளே போகாத மாதிரி நம்ம வந்து சேஃபாக வச்சுக்கலாம். இந்த கட்டை எதுக்காக வைக்கிறோம்னா அந்த சின்ன கோழி குஞ்சுங்களாம் உள்ளே போயிடும் அப்படிங்கிறதுக்கோசரம் லைட்டாக வந்து அப்படியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறையா இந்த குச்சி பார்த்திங்கன்னா பத்தாதுங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் குச்சி வந்து நல்லா உடச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம். பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கூட சந்து இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம பூனை பார்த்திங்கன்னா உள்ளே போய் விதையை கிளைக்கிறதுக்கு போயிட்டுருக்காரு பாருங்கள். அவர் வந்து பிடிச்சிட்டு கொண்டு போய் கொஞ்சம் லாங்கில் வச்சிடலாம். இல்லாத சேட்டை பண்ணுறாரு இவர் மட்டும், இவரை ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்றதுக்காக நான் வந்து கொண்டு போய் வீட்டுக்குள்ளே விட்டுட்டு வந்து மறுபடியும் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து தரமாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூனை கையில் தான் இருக்குது. அக்ரிகல்ச்சர் பார்த்திங்கன்னா நிறைய பேர் விடாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ஆனில் போட்டுக்கோங்க. Okay friends, bye.